திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சைவம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் அன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பதினொன்றாம் திருமுறை கபிலதேவநாயனார். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை நால்வரையே தெரியாத நமக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறுலாம் எப்படி தெரியும்? அதனால்தான் உங்களுக்கு எளிமையான முறையில், ஏன்னா ஒவ்வொருத்தரும் இந்த கதா காலட்சேபம் பண்ணுறவங்களாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். இதெல்லாம் கேட்குறீங்களான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் எத்தனையோ முறை கோயிலுங்களில் எல்லாரையும் கேட்டிருக்கேன், ஏம்மா உங்களுக்கு நால்வர் தெரியுமா, நால்வரை யார் அப்படின்வாங்க. சரி தேவாரம் படிங்க. ஐயோ எனக்கு அதுக்கெல்லாம் இப்போ நேரம் கிடையாது. எவ்வளோ சினிமா பாட்டெலாம் கேட்குறாங்க, எவ்வளோ இதெல்லாம் பார்க்குறாங்க. தேவாரம் படிங்க, திருவாசகம் படிங்கன்னா ஏதோ சொல்லக்கூடாது சொல்லிட்ட மாதிரி ஓடுவாங்க பயந்து. அப்படியெல்லாம் பயப்படாதீங்க. அழகான தமிழில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் பாடியிருக்காங்க. அதை விடவும் அவங்கெல்லாம் கொஞ்சமாக பாடிட்டு போயிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகள்லாம் போட்டிருக்கேன் எளிமையான முறையில் சீக்கிரமாக வந்து சேரணும்னு. இப்போ சேக்கிழார் அருளியதை அந்த பாடல் மூலம் எளிமையான முறையில் பாடி அதுக்கான விளக்கத்தையும் எனக்கு தெரிஞ்ச அளவு அதில் என்ன கொடுத்துருக்காரோ அது வரைக்கும் சொல்லிக்கிட்டு வரேன். நான் எந்த பெரிய வ வகுப்புலலாம் போய் படிக்கலை. எனக்கு சிவபெருமான் உணர்த்தி என்ன இந்த பணியை செய்ய சொன்னது சிவபெருமானுடைய திருவருள். அதை உங்களாண்டையும் கொண்டு வந்து இந்த மாதிரி தேவாரம் திருவாசகம் இருக்க தெரியாதவங்க இருக்கக்கூடாது, எல்லாரும் கேட்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், இறைவனுடைய பெருமையை இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, பாடி பணிங்க அப்படின்னுட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா அப்போல்லாம் அவங்களோடையே வாழ்ந்தார். இப்போ தான் நாம் எல்லாம் ஆதார் கார்டு கேட்போம், எல்லாம் ஐடி கேட்போம், நீ தானா அதுன்னு பரிசோதனை பண்ணுவோம், அப்படியெல்லாம் பண்ணுவோம். அதனால் இறைவன் மறைத்து அருள்பாலிக்கிறார், மறைந்து நின்று அருள்பாலிக்கிறார். இப்போ நம்மளோட தான் இருக்கிறாரு. இப்போ நான் பேசுகிறேன், ஒவ்வொரு என்னுடைய வார்த்தையிலையும் அவர் தான் இருக்கார். ஏன்னா இது உன்னுடைய என்னுடைய தனிப்பட்ட சுதந்திரம் நான் பேச முடியாது. எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்றது அவர் நிர்ணயம் பண்ணது, அதை தான் நாம் செய்ய முடியும். அந்த மாதிரி கொடுக்குற அவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறையும் இப்போ நம்ம பார்க்குறோம், அவங்க பாடின பாடல்களையும் கேட்குறோம். இப்போ நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மூத்த நாயனார் இர திருஇரட்டை மணிமாலை அப்படின்னுட்டு கபிலதேவநாயனார் அருளியது பதினொன்றாம் திருமுறை.
அருளிய திருமுறை.
இந்த நால்வர் அப்பர், சுந்தர் சுந்தரர், ஞானசம்பந்தர், மாணிக்க வாசகரன் அப்படின்னு சொல்கிற இந்த நால்வரையே தெரியாத நம்மளுக்கு இப்போ இதையெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். ஆகையினால் அருமையான தமிழில் எழுதி வச்சுருக்காங்க.
கபிலதேவநாயனார்
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க புக் எடுத்து வச்சுன்னு பாடுங்க. இது தெரியாதவங்களுக்கு தேவாரம் திருவாசகம்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இதை எளிமையான முறையில் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்கார் பாருங்க. இந்த கபிலதேவநாயனார் ஒரு வெண்பா, அதுக்கு அடுத்து இன்னொன்று கட்டளை கலித்துறை, இப்படி வெண்பாவும் கட்டளை கலித்துறையும் பாடி இருபது பாடலை கொடுத்துருக்காரு.
கலித்துறை பாடி
நாம் இதில் கொஞ்சம் போதும் பார்ப்போம். ஏன்னா ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு நிறைய வேணாம், கொஞ்சமாக கொடுத்து ஈர்த்து ஆட்கொண்டார். அது மாதிரி என் என்னை எப்படி எங்கள் அப்பா வசப்படுத்தினாருன்றது நிறைய பெரிய விஷயம். ஆனால் உங்களை எப்படி வசப்படுத்துவாருன்றதை இதை கேளுங்க. முதல் எடுத்த உடனே விநாயகப் பெருமானுக்கு பாடுறாரு.
வெண்பா.
வெண்பா வெண்பா இது இதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். நீங்கள் விநாயகரை கும்பிடணும்னா ஈஸியான பாடல் இது. திருவாக்கும் செய்கருமும் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை.
பெருக்கும் முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை.
திருவாக்கும் செய்கர்மமும் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும், நாம மட்டும் இல்லை வானோரும் ஆணை முகத்தானை. ஆணை முகத்தான்னா யார்? நம்ம விநாயகப் பெருமான், நம்ம செல்லப்பிள்ளை. அவரை காதலால் கூப்புவார். காதலால்னா என்ன? அன்பு, அன்பினால கூப்புவார் தம் கை அப்படின்னு சொல்லி அருமையாக முதல் பாட்டை கொடுத்துருக்காரு. இரண்டாவது பாடல் கட்டளை கலித்துறை. கைக்கும் பிணியொடு காலன் தலைப்படும் எவ்வையினில்
எல்
எல்வையினில் எய்க்கும் கவலை கிடைந்தடைந்தேன் வெம்மை நாவலைக்கும் பைக்கும் அறவரை யான் தந்த பாய்மத யானை பத்து தித்தி திக்கும் பாய்மத யானை பத்து திக்கும் பணிநுதற் கண் திரு வாலன் திருவடியே.
பத்தும் பத்து
இதுக்கு அடுத்து வெண்பா. அடியமர்ந்து கொள்வு அடியமர்ந்து கொள்வாயே நெஞ்சம் அப் நெஞ்சமே அப்பம் இடியவளோ என் தெல்லுண்டை கண்ணல் வடிசுவையில் தாழ்வானை ஆழ்வானை தன்னடியார் உள்ளத்தே வாழ்வானை வாழ்த்தியே வாழ். இப்போ கட்டளை கலித்துறை, ஒரு வெண்பா ஒரு கட்டளை கலித்துறை. வாழை கனிபல விண்கனி மாங்கனி தான் சிறந்த கூழைச்சுருள் கூ கூழை கூழைச்சுருள் குழை அம் அப்பம் எள்ளுண்டை எள் எள்ளந்துருத்தம் பேழை பெருவயிற்றோடும் புகுந்தென் உளம்பிரியான் வேழத் திருமுகத்துச் செக்க மேனி விநாயகனே.
முகத்து சக்க விநாயகனே
விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிமின் கனிந்து.
வல்லான் கண்ணீர் பனிமின் கனிந்து.
பார்த்தீங்களா, இந்த பாடலை இதுலேருந்து தான்பா எடுத்திருக்கிறாங்க. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பனிமின் கனிந்து.
இதுல இருந்து எடுத்துருக்காங்க. சீர்காழி
அந்த பாடல் நம்ம கேட்போம் இல்லையா, அந்த பாடலை இந்த பதினோராம் திருமுறையிலேருந்து எடுத்திருக்காங்கப்பா.
சீர்காழி கோவிந்தராஜன்
ஆ பார்த்தீங்களா, எவ்வளோ எளி எளிமையான பாடல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
கபில தேவர்
திருவாக்கும் செய்யருமும் அப்படின்னு சொல்லி இந்த இருபது பாடலும் விநாயகரையே பாடியிருக்காரு. இப்போ ஒரு கட்டளை கலித்துறை.
கலித்துறை.
கனிய கனிய நினைவோடு நாடோறும் காதற்படும் அடியார்க்கினியன் இனியொரு இன்னாங்கிலம் எவரும் வணங்கும் பணிவெண் பிறை நறுங்கொன்றை சடைப்பலி தேரியற்கை முனிவன் சிறுவன் பெருவெங்கோள் யானை முகத்தவனே.
சடைப்பலி முனிவன் யானை முகத்தவனே.
இதை திருஇரட்டை மணிமாலைன்னு கொடுத்துருக்காரு. அதனால தான் ஒன்று வெண்பால வருது, இன்னொன்று கட்டளை கலித்துறையில் வருது.
அதான் எனக்கு
இது அழகாக மொத்தமே விநாயகர் பாடல் நல்லா இருக்குது எல்லாமே. எனக்கு விடவே மனசு வரல, என்ன பண்ணுறது, இருபது பாடலாச்சே. யானை முகத்த, இது வெண்பா.
முகத்தான்
யானை முகத்தான் பொறுவிடையான் சேய் அழகார் மானமணிவண்ணன் மாமருகன் மேல் நிகழும் வெள்ள குமிழி மதத்து விநாயகன் என் உள்ள கருத்தின் உளன்.
என் உள்ள கருத்தின் உளன்.
இப்போ நாம் ஆறு பாடல்கள் அதில் பார்த்தோம். ஆறு ஏழு பாடல்கள் பார்த்தோமா? ஏழு பாடல் அதில் பார்த்தோம். இப்போ கடைசியாக ஒரு மூணு பாடல் பார்க்கலாம். பத்து பாடலாவது பார்ப்போம். இருபது பாடலில் பத்து பாடல் பாடுவோம். இப்போ வெண்பா. பெருங்காதல் என்னோடு பொன்னோடை நெற்றி மருங்காரவார் செவிகள் வீசி ஒருங்கே திருவார்ந்த செம்முகத்து கார்மதங்கள் சோர வருவான் தன்னாமம் வரும்.
தன்னாமம் வரும்.
இப்போ கட்டளை கலித்துறை. வருகோட்டரும் பெருந்தீமையும் காலன் தாமரவர்கள்
பெருந்தீமை காலன் தாமரவர்கள் அருட்கோட்டு
அரு அருகோட்டமர் அருகோட்டருவ மவராண்மையும் காய்பவன் கூர்ந்த அன்பு தருகோட்டருமர பிற்பத்தர் சித்தத்தரியனையும் ஒரு கோட்டிரு செவி முக்கட்செம்மேனிய ஒன்கலீரே.
அருமை கைவன் அன்பு தோற்றம் கச்சம்பேனியே உன் களிரே.
இப்போ பத்தொன்பது வெண்பா. கலியானை கன்றை கணபதியை செழிப்போன் ஒளியானை பாரோர் குதவும் அலியானை கண்ணுதவும் கண்ணுவதும் கைத்தலங்கள் கூப்புவதும் மற்றவன் தாள் நண்ணுவதும் நல்லார் கடன்.
கன்றை கணபதியை செம்போடு கைத்தலங்கள் கூப்புவதும் மற்றவன் தாள் நண்ணுவதும் நல்லார் கடன்.
இந்த பாடலில் சொல்லியிருக்கார் பாருங்க. விநாயகர் பெருமானை கும்பிட்றதும் இதெல்லாம் நம்மளுடைய கடன்னு சொல்லியிருக்கார். அவரை நண்ணுவதும் நல்லார் கடன். நல்லவங்க எல்லாரும் விநாயகரை கும்பிடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காரு. இப்போ கடைசியாக கட்டளை கலித்துறை வெண்பால் ஆரம்பித்து கட்டளை கலித்துறையில் முடிக்கிறாரு. நல்லார் பழிப்பில் எழிற்செம்பவளத்தை நாண நின்ற பொல்லா முகத்தெங்கள் போதக மேபுறம் மூன்றெரித்த வில்லான் அளித்த விநாயகனே என்று மெய் மகிழ வல்லார் மனத்தின் மனத்தன்றி மாட்டால் இருக்க மலர்த்திருவே.
பொல்லாமுக மூன்றெரித்த வில்லானளித்த நாயகனே மாட்டால் இருக்க
அருமையான பாடல். சிவபெருமான் அளித்த விநாயகா அப்படின்றாரு. மூன்றெரித்த மேபுரம். இந்த விநாயக பெருமான் எப்படி வந்தார்?
வில்லான் அளித்த விநாயகர்
சிவபெருமான் வெளியில் போயிருக்காரு, அவர் வேலையாக வெளியில் போயிருக்காரு. அப்பா அப்போ என்ன பண்ணுறாங்க, அப்போ கூட பாருங்க, அந்த காலத்தில் அம்மா சக்தி குளிக்கும்போது ஒரு வீட்டில் ஆள் இல்லை, யாருன்னா வந்தால் சொல்கிறதுக்குன்னு பரந்த உலகத்தில் அவங்க எங்கே கதவு சாத்திட்டு குளிக்க போகிறாங்க குளிக்க போகிறாங்க.
காவலன்
அந்த அவங்க அந்த ஓடையில் குளிக்கும்போது இவங்க காவலுக்கு பிள்ளையாரை உட்கார வச்சுட்டு போகிறாரு.
வாரத்தில் குளிக்கிறது மண்ணால் குளிச்சுட்டு
பிள்ளையார் எப்படி வந்தார்? உடனே ஒரு மஞ்சள் எடுத்தாங்க, விநாயகரை உருட்டி செய்தாங்க. செஞ்சு அவருக்கு உயிர் கொடு உருவத்தை பண்ணி உயிரை கொடுத்துட்டாங்க.
அதனால் உக்காந்துட்டாங்க.
தூக்கி அங்கே வச்சுட்டு, குழந்த என்னம்மா எனக்கு என்னம்மா வேலை, என்னை படைச்சிங்களே அப்படின்ன உடனே, அப்பா நான் குளிச்சுட்டு வரேன், யாரும் வராமல் பார்த்துக்க அப்படின்னு. எனக்கு நீங்கள் வர வரைக்கும் போர் அடிக்குமே, இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம பிள்ளைங்கிட்ட செல்ஃபோனை கொடுக்குறோம். அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தின்றதுக்கு உணவு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
மோதகம் மோதகம்
இந்தாப்பா மோதகம் சாப்பிடு, உருண்டை கொழுக்கட்டை சாப்பிடு அப்படின்னு சொல்லி அம்மா வர வச்சு கொடுத்துட்டு உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. இதையெல்லாம் ஏன் செய்கிறாங்க, வருங்காலத்தில் நமக்கெல்லாம் இப்படிலாம் நடக்க போகுது அப்படின்றத அப்பயே நம்மளுக்கு உணர்த்தி இருக்காங்க பாருங்கள். காவலுக்கு உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. போய் குளிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தா அப்பா வராரு. அழகான குழந்தையா உக்காந்துக்கிட்டு இருக்குது குழந்த. இவர் வராரு. என்ன இவர் எப்படி இருக்கார், ஜடா முடியும், பாம்பும் இடுப்பில் போல் து புளித்தோலும். அப்படி வந்த உடனே பார்த்து பார்த்து இப்படி வந்து அப்படி நின்ன உடனே, யார் அது, நீங்கள் போகக்கூடாது, எங்கள் அம்மா குளிக்கிறாங்க, வெளியவே நில்லுங்க அப்படின்றாங்க.
சோளமா சோளத்தை
யாரா நீ என்னை வந்து தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கோவத்தில் குழந்த தலையை இது பண்ணிடுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, அப்போ தான் அந்த கஜாசுரனுக்கு அப்போ சொல்லியிருக்கார், உனக்கு நான் இது போல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. அந்த வடக்க தலை வச்சு படுத்து யார் இருக்கிறாங்களோ அவங்க தலையை கொண்டு வந்து இந்த குழந்தைக்கு சூட்டுங்க. அம்மா ஓடியாந்து அழுகுறாங்க, ஐயோ நம்ம பிள்ளைய இது மாதிரி பண்ணிட்டீங்க, நான் போய் வர்றதுக்குள்ளே நீ பிள்ளைய பிள்ளைய உருவாக்கி வச்சுக்கிறேன், எனக்கு தெரியாது. அவருக்கு தெரியாமல் இருக்குமா? எல்லாம் தெரிஞ்சவங்க தெரியாத மாதிரி ஒரு நமக்கு இந்த தி திருவிளையாடல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க.
அப்படி சூப்பர்.
அதுக்கப்புறம் அந்த கஜாசுரனுடைய தலையை கொண்டு வந்து வச்ச உடனே நம்ம கஜமுகனாக ஆயிட்டார். விநாயகர் பெருமானை எழுத்தி வச்சுட்டார். இதில் அம்மா பங்கு அப்பா பங்கு ரெண்டு பேருக்கும் போகணும் இல்லையா? அது அருமையாக சொல்கிறார். மூன்றெரித்த வில்லான் அளித்த விநாயகா விநாயகனே அப்படின்றார். மூன்றெரித்த விநாயகனா உருவாக்குனாரு, அம்மா உருவாக்குனாரு, அப்பா வந்து அதுக்கு ஐடி கொடுத்துட்டாரு. பாருங்க, எல்லாத்துலேயும் அம்மா அப்பா இருவருடைய பங்கு ஒரு குடும்பத்தில் எப்படி இருக்கணுன்றத நம்மளுடைய நம்மளை படைச்சி காத்து அழித்து எல்லாமா நம்மளுக்கு கொடுக்குற அவங்க நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. இப்படிலாம் தான் இருக்கணும். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி எப்பவும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பாகவும் அனுசரணையாகவும் இருக்கணும். ஒரு பெண்ணோட மனசை நோகவும் விட மாட்டார், அவங்களுக்கு பாதகமாகவும் நடக்க மாட்டார். எங்கள் அப்பனுடைய கருணையே கருணை தான். கருணை மா கடல் இல்லையா? அவர் மனநோகாமல் கெட்டதையும் செஞ்சு நல்லதை உருவாக்கக்கூடியவர். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். இதில் குறை ஏதும் பார்க்காதீங்க, நிறைவையே பாருங்க. உங்களுக்கும் தெரியணுன்றதுக்காக கொண்டு வந்து சேர்க்குற மெத்த படித்தவங்க அவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எளிமையானவங்களுக்கு, இது நம்மளுக்கு. ஓம் நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம்.